அன்பு மாணவர்களே, தமிழ் கடவுள் என்று சொன்னால் எம்பெருமான் முருகனைத்தான் நாம் சொல்ல வேண்டும். இந்த முருகனை பார்க்கின்ற போது அந்த குழந்தை வடிவத்திலே மிக அழகாக இருக்கும். கோபம் கொள்கிறவர்கள் கூட குழந்தை வடிவத்திலே எம்பெருமான் முருகனை பார்க்கின்ற போது அவர்களுடைய கோபம் தணிந்துவிடும், மனம் அகமகிழும். அந்த அடிப்படையிலே குமரகுருபரர் முருகனை வாழ்த்தி அந்த குழந்தை பருவத்தில் அந்த முருகனை வாழ்த்தி பாடுகின்ற பாடல் முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் என்கின்ற தலைப்பிலே மிக அருமையான ஒரு தெய்வீக இசையோடு இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடலை குழந்தைகள் விடியற்காலையில் பாடுகின்ற போது இது மனப்பாடம் செய்ய வேண்டும், மனப்பாடம் செய்து நாம் தேர்விலே எழுதிவிட்டு மதிப்பெண் பெற வேண்டும் என்று இல்லாமல் இந்த பாடலை அந்த தெய்வீக ராகத்தில் பாடுகின்ற போது மாணவர்களுடைய மனம் ஒருநிலை ஆகும். அதே அந்த பாடலை பாடுகிறேன். செம்பொனடிச்சிறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட, திருவரை அரைஞான் அரை மணியோடு ஒளி திகழரை வடமாட, பைம்பொன சும்பிய தொந்தியோடு சிறு பண்டி சரிந்தாட, பட்டனுதற்பொலி பொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட, கம்பி விதம்பொதி குண்டலமும் குடை காதும் அசைந்தாட, கட்டிய சூழியம் உச்சியம் உச்சி கதிர்முத்தொடு மாட, வம்ப வளர்த்திருமேனியமாடிட ஆடுக செங்கீரை, ஆதி வைத்தியநாதபுரி குகனாடுக செங்கீரை. எம்பெ.